Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம Suvaiyana Samayal சேனலில் கோதுமை மாவை பயன்படுத்தி சுவையான பால் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பால் பன் செய்கிறதுக்கு தேவையான சர்க்கரை பாகை ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை தண்ணியில் நல்லாவே கரைஞ்சி வரட்டும். இதில் பார்த்தீங்கன்னா அரை கம்பி பாகு பதம் வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வைக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்சு எடுத்திருந்த சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு 2 மணி நேரத்துக்கு இதை நல்லா ஊற விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லாவே ஊற வச்சு எடுத்தாச்சு. மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி கைகளை தண்ணியில் நனைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயில் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஃப்ரை ஆகியாச்சு. இந்த எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுக்கலாம். எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற சர்க்கரை பாகில் இதை சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே போதும். இந்த அளவுகளில் செய்யும்போது உங்களுக்கு 20லேருந்து 23 பால் பன் கிடைக்கும். பாருங்கள், பால் பன் ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான கோதுமை மாவு பால் பன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.